வணக்கம் நேயர்களே, பாலிமர் தொலைக்காட்சி வழியாக இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய ராசிபலன் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 3ஆம் தேதி 2024ஆம் வருடம் பிரதோஷம் இன்னைக்கு இருக்குங்க. சுப முகூர்த்த தினமும் இன்னைக்கு இருக்குது. குரோதி தமிழ் வருடம் ஆணி மாதம் 19ஆம் தேதி, தேய்பிறை துவாதசி காலை 7:45. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா திரையோதசி வந்துடுதுங்க. நட்சத்திரம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம். Nalla Neram காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி Nalla Neram காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 5:30 மணி முதல் 5:30 மணி முதல் 6:30 மணி வரை. ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்னைக்கு சந்திராஷ்டமம் அடையும் நட்சத்திரம் அடையும் பார்த்தீங்கன்னா அஸ்தம் நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமங்க. கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மேஷம் ராசியில் செவ்வாய், ரிஷபம் ராசியில் குரு, மிதுனம் ராசியை பொறுத்தவரைக்கும் சூரியன் மற்றும் சுக்கிரன், கடகம் ராசியில் புதன், கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் கேது பகவான், கும்பம் ராசியில் சனி, மீனம் ராசியில் ராகு. மேல் நோக்கு நாள் இன்னைக்கு அப்படின்னு சொல்லலாம். பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த வீடு அதெல்லாம் நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு இன்னைக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறது பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு அப்படின்பது தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். எண்ணிய காரியங்கள் எண்ணியபடியே நடக்குங்க. பயணங்கள் இருக்குது, பயணங்களினால் நல்ல நன்மைகளும் காத்திருக்கு. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம். தடையாகி போன சில காரியங்களெல்லாம் முன்னின்று நடத்தி அதில் வெற்றிகள் காணப்படுவீங்க. நிதி நிலைமை சமமாகும், வரவுகள் மற்றும் செலவுகள் சமமாகின்ற ஒரு நாள். ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கேட்ட இடத்துல இன்றைக்கி அருமையான உதவிகள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. எண்ணிய எண்ணங்கள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. மதிநுட்பமான செயல்பாடுகள் நல்லாவே இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா யாருக்காவது வாக்குறுதி கொடுக்கணும், இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இந்த வாக்குறுதி நம்ம செயல்படுத்தணும், சொன்ன செயலை காப்பாற்றணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் காணப்படுகிறது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா சில நேரங்களில் ஒரு எடுக்கப்பட்ட முடிவுகளை கொஞ்சம் தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது ரிஷப ராசிகளை கொஞ்சம் வந்துகிட்டு இருக்கு. அது பெரியோர்களின் ஆலோசனையோடு செய்கின்ற காரியங்கள் வெற்றி கிடைக்கும்.
மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஒரு உறவு முறைகளிலிருந்து நட்பு வட்டாரங்களிலிருந்து நல்ல நன்மைகளை எங்களை இன்றைக்கி எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம். குழந்தைகளின் வளர்ச்சியில் பெரிதும் அக்கறை கொண்டு கொஞ்சம் திடீர் பிரயாணங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் காணப்படுகிறது. நகைச்சுவையாக பேசி பலருடைய மனதை கொள்ளை கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இன்னைக்கு அலுவலகத்தில் உண்டாகும். மேலதிகாரிகளின் கனிவான பார்வையும் உயர் அதிகாரிகளினுடைய ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை, அதாவது உங்களுக்கு அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்காக உயர் அதிகாரிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கண்ணு கருத்துமாக கவனமாக இருங்க. உடல் சோர்வு, ஒரு காரியத்தை வந்து செய்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தடைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் வந்துட்டு போகிற மாதிரி ஒரு அமைப்பு. மாலை நேரத்தில் தடைகள் விலகும், எண்ணிய செயல்கள், எண்ணிய காரியங்கள், செய்த காரியங்களில் வெற்றிகள் உண்டாகும். கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வார்த்தைகளில் சற்று கண்ணு கருத்துமாக கவனமாக இருங்க. வார்த்தைகள் மூலமாக அடுத்தவங்கள்ட்ட இன்ட்ராக்ட் பண்ணும் பொழுது நம்ம சரியாக பேசினா அடுத்தவங்க தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மைகள் காணப்படுகிறது. கணவன் மனைவியிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத அன்வான்ட் ஆர்குமெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் வருது. வேலையில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அழுத்தங்கள் காணப்படும். இந்த வேலை இன்றைக்கே முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறதுனால உங்களுடைய ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ணி ஒரு டெடிகேட்டிவாக நீங்கள் வந்து இந்த வேலையை நீங்கள் செய்து முடிக்கும் பொழுது இந்த நாள் மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக இருக்குது. அர்ப்பணிப்போடு செய்கின்ற காரியங்கள் இன்றைக்கி அருமையான பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எந்த ஒரு செயல்கள் செஞ்சாலும் அதில் ரிசல்ட் இப்படி வருமா அப்படி வருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் உதயமாக ஆர்வங்கள் அதிகரிக்கும். சகோதர சகோதரர்களுடைய நல்ல ஒரு மேன்மையான சூழ்நிலை. கணவன் மனைவிடையே பார்த்தீங்கன்னா 2 நாட்களாக சண்டை, ஆனால் இன்றைக்கி வந்து சேர்ந்து பேசி ஒரு நல்ல ஒரு சமரச உடன்படிக்கை அப்படிங்கிறதெல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், வரவுகளுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கடன் வாங்குகிற போக்கு ஒரு சிலருக்கு காணப்படுது. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எண்ணிய எண்ணங்கள் எல்லாமே இன்றைக்கி வெற்றி தான். ஜெயமாகக்கூடிய ஒரு காரியங்களை ஒரு சூட்சுமத்தை கண்டறிந்து அதன் மூலமாக நீங்கள் பயணங்கள் அதன் மூலமாக செயல்படும் பொழுது இன்றைய நாள் மிகச்சிறந்த ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பாக இருக்குது. அடுத்தவர்களை நம்பி நீங்கள் பொறுப்புகளை ஒப்படைக்காமல் அனைத்து பொறுப்புகளும் நீங்கள் நேரடி கண் பார்வையின் கீழ் வைத்துக் கொள்வது நன்மை கொடுக்கும் அப்படிங்க. உங்களுடைய தந்தையாரின் உடல்நிலையில் சற்று கவனத்தை வச்சுக்கிறது நன்மை கொடுக்கும். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரிய பெரிய காரியங்களை செஞ்சு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆஃபீஸ்லேயும் சரி, வெளி உலக பழக்க வழக்கங்களையும் சரி, உங்களுடைய மதிப்பு மரியாதை புகழ் கௌரவம் அந்தஸ்து எல்லாம் உயரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம்.
மீடியாவில் அதாவது பத்திரிகை துறை, மீடியா துறையில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு புதிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது சிறப்பாகவே துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி பிஸ்னஸில் இருக்கிறவங்க வியாபாரத்தை வந்து நல்லா ஒரு ஃபார்வேர்டு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு பலருடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்குது. கணவன் மனைவியுடைய நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம் இருந்தாலும் மாலை நேரத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் வந்து நீங்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிறத விட அடுத்தவர்களுக்கு அந்த ஒரு அடிப்படை தெரிந்தவர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் இன்ட்ராக்ட் பண்ணி அவர்களோட சில விஷயங்களை சமரசம் செய்து கொண்டு இன்னைக்கு செயல்களை காரியங்களை ஆற்றும் பொழுது நன்மை கிடைக்கும். இல்லைன்னா கவனச்சிதறல்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக காணப்படுகிறது. எது செய்கிறோம் அப்படிங்கிறத விட கரெக்டாக சரியாக யோசித்து தப்பாக செய்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் விருச்சிகம் ராசிக்காரர் இருக்கிறதுனால கொஞ்சம் காலையில் எழுந்திரிச்சோன்னு ஒரு மெடிடேஷன், உங்களுக்கு குலதெய்வ பிரார்த்தனை பண்ணிவிட்டு இன்றைக்கி கடவுள் ஈடுபாடு, இறை நம்பிக்கையோடு செய்கின்ற இன்னைக்கு நாளை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. அடுத்தவங்கள்ட்ட பேசும் பொழுது உங்களுடைய திடீர் திடீர்னுட்டு அது மாதிரி தேள் மாதிரி கொட்டுற மாதிரி வார்த்தைகள் அப்படிங்கிறதெல்லாம் பிரயோகிக்குமாக இன்முகத்தோடு பேசுகின்ற வார்த்தைகள் நீங்கள் பிரயோகிங்க. அதனால் நன்மைகள் அதிகமாக காணப்படும். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனம் குழப்பம் இல்லாத தெளிவில்லாத ஒரு சிந்தனை, குழப்பம் இல்லாமல் தெளிவான சிந்தனை அப்படிங்கிறது நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா 2 நாட்களாக இருந்த சில நிகழ்வுகளை நினச்சி இன்றைக்கி மனதில் ஒரு தேவையில்லாத ஒரு பயம், தேவையில்லாத ஒரு தடுமாற்றம் அப்படிங்கிறதான் கொஞ்சம் வருது. சரிங்களா? இன்றைக்கி காலையில் எந்திரிச்சிட்ட உடனே உங்களை குலதெய்வ பிரார்த்தனை மற்றும் உங்களுக்கு தெரிந்த இஷ்ட தெய்வ பிரார்த்தனை, அருகில் இருக்க அம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள். ஏன்னா பிரதோஷம் சிவன் ஆலயத்துக்கு போகலாம். சரிங்களா? ஸோ வரும்பொழுது பார்த்திங்கன்னா அந்த பய உணர்வு, குழப்பங்கள், தெளிவில்லாத சிந்தனைகள் எல்லாம் மறைந்து மனதில் உற்சாகம் பெறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. இதற்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இருக்குமா அப்படிங்கிறது அதுவும் இல்லைங்க. அதளவு கொஞ்சம் தடையாக தான் இருக்குது. சரிங்களா? ஸோ நண்பர்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பான அமைப்பு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஸோ நண்பர்கள் உதவினால சில காரியங்களை செஞ்சு முடிப்பீங்க. அதனால் நல்ல வெற்றிகள் கிடைக்கும். மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமைதியான தெளிந்த நீரோடை போல் இன்றைக்கி ஒரு உங்களுடைய நாள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எண்ணிய காரியங்கள் எண்ணியபடியே நடக்குதோ இல்லையோ அதனால் நல்ல ஒரு மன மகிழ்ச்சி, சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். புதிய நபர்களை சந்திப்பு, பார்க்க நினைத்த ஒரு உயர் அதிகாரிகளை சந்தித்து உங்களுடைய ஆப்ளிகேஷனை சொல்கிறது, அதன் மூலமாக சில நன்மைகள், புதிய ஒரு பிஸ்னஸை பண்ணுறதுக்காக ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, இந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் இன்றைக்கி காணப்படுகிறது. பொருளாதார ரீதியாக எடுக்கப்பட்ட காரியங்கள் நல்ல வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. கும்பம் ராசிகளை பற்றி இன்றைக்கி மிகச்சிறந்த ஒரு யோகமான நாள் அப்படின்னா மங்கள நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது, மங்கள காரியங்களில் கலந்துக்கிறது, இந்த மாதிரி ஒரு அமைப்பு இன்றைக்கி சிறப்பாகவே காணப்படுகிறது. இருந்தாலும் பாக்கெட்டில் பணம் இல்லை, ஆனால் செலவுகள் மட்டும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்னைக்கு பொறுத்த வரைக்கும். ஏன்னா யார் பணமாவது யாரோ வாங்கி அந்த செலவுகள் அப்படிங்கிறது அதை சமன்படுத்திடுவீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறது, பிடிக்கிறது, அதேமாதிரி தாயாரின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருந்து ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது போன்ற விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அடுத்தவர்களின் ஆலோசனையோடு செய்கின்ற காரியங்கள் நல்ல ஒரு வெற்றிகள் காணப்படும். மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சவால்கள் மற்றும் போட்டி சவால்களை முறியடித்து இன்றைக்கி வெற்றி கொள்ளும் நாளாக காணப்படும். சோதனைகளை சாதனைகளாக்கக்கூடிய வல்லமை மற்றும் வெளிநாட்டு பயணத்திற்கான ஒரு நல்ல ஒரு முன்னேற்பாடு, அதற்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க நல்ல ஒரு செய்திகள், தாய் தந்தையர் உடல்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம், ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு ஆரோக்கிய மேம்பாடு அப்படிங்கிற விஷயங்கள், நல்ல விஷயங்கள் இது நடந்தாலும் மாலை நேரத்தில் திடீர்னு சில தேவையில்லாத ஒரு செய்திகள் அப்படிங்கிறது வந்து மனத்தை வந்து ஒரு குழப்ப நிலையில் ஆழ்த்தும். சரிங்களா? ஸோ உங்களை குலதெய்வ பிரார்த்தனை மற்றும் இறை நம்பிக்கையோடு செய்து இன்றைக்கி காரியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல நன்மைகள் தான். எதிலும் கலங்காது கடமையாற்றுவதன் மூலம் இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு 100% ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். நன்றி.